வணக்கம் குழந்தைங்களே. இன்னைக்கு ரெண்டாவது திருக்குறள் என்னன்னு எல்லாரும் பார்ப்போமா? சரி, அதுக்கு முன்னாடி நேத்து பார்த்த திருக்குறள் என்னதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்களே பார்ப்போம். டீச்சர், நைட்டெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் தூங்காம ஆடி பாடி குடும்பத்தோடு படிச்சுட்டு வந்திருக்கேன் டீச்சர். நான் சொல்கிறேன், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு டீச்சர். ஆ, அற்புதம், அருமை! என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. சின்சானா இது இவ்வளவு அழகா திருக்குறள் சொன்னது? அப்படி இரண்டாவது திருக்குறளை பார்த்துடலாம். இல்லை, குறும்பு பண்ணாம கவனிங்களே. இன்னைக்கு ரெண்டாவது திருக்குறள் என்னன்னு பார்க்கணும்லே. திருக்குறள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குதுலே. வாங்களே, இன்னைக்கு எப்படியாவது ரெண்டாவது திருக்குறள் என்னன்னு பார்த்து போடலாம். வாங்க பிள்ளைங்களா, ரெண்டாவது குறள் பார்க்கலாம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். அப்படின்னா என்னன்னு தெரியுமா பிள்ளைங்களா? நம்ம எம்பிட்டுதான் அறிவாளியா இருந்தாலும் நமக்கெல்லாம் முதன்மையா விளங்குற நம்ம இறைவனை தொட்டு வணங்கணும்னு சொல்லியிருக்காருல்ல நம்ம திருவள்ளுவர். எம்பிட்டு அழகா சொல்லியிருக்காரு பாத்தியாலே. இலே சின்சானு, புரிஞ்சிச்சாலே? முக்கியமா உனக்குதாலே. கோயிலுக்கு பொங்கச்சோறு திங்கிறதுக்கே போன பயவில்ல நீ எல்லாம். ஆனா எம்பிட்டு அறிவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கடவுளை வணங்கி தான் அடுத்த செயலை செய்யணும்னு நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காருலே. புரிஞ்சா? இங்கே சொல்லுங்களே. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். புரிஞ்சாலே? இல்லை, பார்த்தீங்களாலே, போனா போது திருக்குறள் கற்றுக்கலாம்னு வந்தா அந்த திருவள்ளுவர் நல்லாதாலே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த டீச்சர் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லுதுலே. இதற்காக டீச்சர் என்ன சொன்னாலும் தாங்கிக்கிட்டுதாலே ஆகணும். இப்போதானலே ரெண்டாவது திருக்குறள் வந்திருக்கோம். சரிலே, நாளைக்கு பார்ப்போம்லே இந்த திருக்குறளை யார் ஃபஸ்ட்டு நல்லா படிச்சுட்டு வந்திருக்கான்னு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். என்ன மக்களே, பாப்போமா? நாளைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கிறீங்களா, இல்லை நான் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு வரேனான்னு? நீங்கள் ஃபஸ்ட்டு படித்தா கமெண்டில் ஒரு கமெண்ட் போடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம என்ன மாதிரி திருக்குறள் மேலே ஆர்வமாக இருக்கிறவர்களுக்கு ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ண சொல்லுங்க மக்களே. வரட்டுமா?